ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். SWAR HINDI சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். Prathmicல் ஃபோர்டீன்த் ரோமனில் இந்த essay கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும். நல்லா தரவு பண்ணிக்கோங்க. இதில் இருக்க மாதிரி நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏக் சாகர் மே தர்ஜி கி ஏக் துக்கான் தி. ஒரு நகரத்தில் ஒரு தையல் கடை ஒன்று இருந்துச்சு. ரோஜ் ராஜா கா ஹாத்தி உஸ் துக்கான் கே பாஸ் சே நதி மே நகானே ஜாத்தே ஜாத்தா தா. அந்த கடையில் வந்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஆற்றில் வந்து குளிக்கிறதுக்காக யானை வந்து அந்த கடை வழியாக போச்சு. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், தர்சி ரோஜ் ஹாத்தி கோ குச் கேலே தேதா தா. அந்த தையல்கார் வந்து டெய்லி வந்து யானைக்கு வந்து வாழைப்பழம் கொடுப்பாரு. ஹாத்தி பி ரோஜ் கேலே கே கேலே கே லியே வகான் ஆக்கர் அப்பனி ஜூண்ட் பட்டாத்தா. அப்போ அந்த யானை வந்து டெய்லி வந்து வாழைப்பழம் வாங்குறதுக்காக வந்து அந்த வழியாக வந்து அந்த த கடை வழியாக வந்து கையை வந்து நீ அந்த தும்பிக்கையை வந்து நீட்டும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ஏக் தின் ஹாத்தி நே ஹமேஷா கி தர கேலே கேலே கே லியே அப்னே ஜூன் ப பட் பட்டாயி. ஒரு நாள் வழக்கம் போல் வந்து வா வாழைப்பழம் வாங்குறதுக்காக யானை வந்து தும்பிக்கையை நீட்டும். அப்போ வந்து விளையாட்டாக என்ன பண்ணிடுவார் தையல்காரர் வந்து ஊசி வச்சு குத்திடுவார். ஓகேங்களா? பாருங்கள், உஸ் தின் தர்ஜி கே பாஸ் கேலே நகிதா. கேலே வந்து கொடுக்காம அவர் என்ன பண்ணிடுவார், ஊசி வச்சு பா வாழைப்பழம் கொடுக்காம ஊசி வச்சு குத்திடுவார். தர்ஜி நே கேல் கேல் மே ஜூண்டு மே உசி சுபோஹ்தி ஹாத்தி கோ பகுத் தர்ஷி ஹுவா. அப்போ வந்து யானைக்கு வந்து ரொம்ப வலி வந்துடும். ஃபிர்பி ஹாத்தி சுப்சாப் நகானே சலாகயா. அது வந்துட்டு என்ன பண்ணிடும், அப்போது வந்து யானை வந்து அமைதியாக வந்து சுப்சாப்னா அமைதியாக வந்து போ குளிச்சுட்டு போயிடுது, குளிக்க போயிடுது. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வரப்போ என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். நகாக்கர் வாபஸ் ஆத்தே சமய ஹாத்தி நே அப்னி ஜூன் மே கந்தா பானி பர் பர்லியா. அப்போ வந்துட்டு குளிச்சுட்டு வரப்போ அது என்ன பண்ணுதுன்னா அதோட தும்பிக்கையில் வந்து அழுக்கு தண்ணியை எடுத்துகிட்டு நிரப்பிட்டு வருது. ஆத்தினே தர்ஜி தர்த்தி கே தர்த்திக்கு துக்கான் பர் உஸ் கந்தா பானிக்கோ டால் தியா. அந்த யானை வந்து வரப்போ வந்துட்டு என்ன பண்ணுது, தையல்கார கடை வழியாக வந்து அந்த கடையில் வந்து அழுக்கு அந்த த தண்ணியை வந்து அவர் மேலேயே தெ தெளிச்சிருது. ஓகேவா? கடை ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து பட்டுருது, அழுக்கு தண்ணி பட்டுருது. துக்கான் மே ரக்கே சாரே ந நயே கபடே காரப் ஹோ கயே. அப்போ வந்து பு கடையில் இருந்த புதிய துணியெல்லாம் வந்து பாழாயிடுச்சு. அப் தர்ஷி பஷ்தானே லகா. அப்போ தான் தையல்கார் வந்து வருந்த வருத்தப்படுறாரு, இந்த மாதிரி தப்பு வேலை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேருந்து நீதி வந்து என்னது? நீதி வந்து என்னன்னு பாருங்கள். அசி மஜாக்கி சீமா ஹோதி ஹே, அதாவது சிரிப்புக்கும் கேலிக்கும் ஒரு எல்லை இருக்குது, யாரையும் வருத்தப்படுற மாதிரி நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த எஸ்ஸே கண்டிப்பாக வரும். நல்லா இதில் இருக்க மாதிரி தரவு பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, thanks for வாட்சிங். இந்த எஸ்ஸேவுக்கான விளக்கம் வந்து நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.